Hi friends, நான் இந்த வீடியோவில் ஆகஸ்ட் மாதத்துக்கான Games பற்றின current affairs சொல்கிறேன். எங்களுடைய T N P S C தொடர்பான மற்ற வீடியோ உங்களுக்கு வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் உள்ள பிளேலிஸ்ட் லிங்கை கிளிக் பண்ணுங்கள். எங்களோட வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரணும்னா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல்ங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. பாரிஸ் ஒலிம்பிக் போட்டி, அந்த போட்டி பார்த்தோம்னா நமக்கு இப்போ நடந்திருக்கு. இதில் நம்ம இந்தியா வந்து ஆறு பதக்கங்களோட எழுபத்தி ஓராவது இடம் பிடிச்சிருக்கு. ஃப்ரான்ஸ் தலைநகர் பாரிஸில் தான் வந்து இப்போ ஒலிம்பிக் போட்டி நடந்திருக்கு. முப்பத்தி மூன்றாவது ஒலிம்பிக் போட்டி இது பார்த்தோம்னா ஜூலை இருவ இருபத்தி ஆறுலேருந்து ஆகஸ்ட் பதினொன்று வரை நடந்திருக்கு. இந்த போட்டியில் நம்ம இந்தியா வந்து ஆறு பதக்கங்கள் வென்று எழுபத்தி ஓராவது இடம் பிடிச்சிருக்கு. ஆறு பதக்கத்தில் பார்த்தோம்னா ஒரு வெள்ளி பதக்கம் ப்ளஸ் அஞ்சு வெண்கல பதக்கம், ஆறு பதக்கங்கள் பெற்று எழுபத்தி ஓராவது இடத்தை பிடிச்சிருக்கு நம்ம இந்தியா. வெள்ளி பதக்கம் வெள்ளி பதக்கம் ஒன்று ஒன்று வாங்கினாங்கன்னு சொன்னோமா, ஒன்று யார் வாங்கினாங்கன்னு பார்த்தோம்னாக்கா நீரஜ் சோப்ரா ஈட்டி எறிதல் போட்டியில் வா வந்து வாங்கியிருக்காங்க அவங்க. ஆண்களுக்கான ஈட்டி எறிதல் போட்டியில் நீரஜ் சோப்ராங்கிறவங்க தான் வந்து ஒரு வெள்ளி பதக்கம் வென்றிருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னா வெண்கல பதக்கம், ஐந்து வெண்கல பதக்கம். ஐந்து வெண்கல பதக்கத்தில் மூணு வெண்கல பதக்கம் பார்த்தோம்னா துப்பாக்கி சுடுதலில் வாங்கியிருக்காங்க. துப்பாக்கி சுடுதலில் பார்த்தோம்னா மனுபாகருங்கிறவங்களே வந்து ரெண்டு பிரிவில் வந்து வெண்கல பதக்கம் பெற்றிருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தோம்னாக்கா பெண்கள் தனிநபர் பிரிவில் மனுபாகர் வெண்கல பதக்கம் பெற்றிருக்காங்க. அவங்களே பார்த்தோம்னா கலப்பு அணிகள் பிரிவுலையும் வந்து வெண்கல பதக்கம் பெற்றிருக்காங்க மனுபாகர். இவங்களோட இன்னொருத்தவங்க யார் வாங்கினாங்கன்னு பார்த்தோம்னா சரப்ஜோத் சிங், இவங்க தான் வாங்கியிருக்காங்க. அடுத்து வந்து ஆண்களுக்கான தனிநபர் த்ரீ பொசிஷன் பிரிவில் பார்த்தோம்னா ஸ்வப்னில் குசால்ங்கிறவங்க தான் வந்து துப்பாக்கி சுடுதலில் வெண்கலம் வாங்கியிருக்காங்க. மொத்தம் அஞ்சு வெண்கலத்தில் வந்து மூணு வெண்கலம் வந்து துப்பாக்கி சுடுதலில், நான்காவது வெண்கலம் பார்த்தோம்னாக்கா நம்ம ஹாக்கி அணி, ஆண்கள் ஹாக்கி அணியில் வந்து ஹர் ஹர்மன்பிரீத் சிங் இவங்க தலைமையிலான இந்திய அணி வந்து வெண்கலம் வென்றிருக்கு. அடுத்து ஐந்தாவது வெண்கலம் வந்து ஆண்களுக்கான மல்யுத்தத்தில் அமன் செராவத்ங்கிறவங்க வாங்கியிருக்காங்க. பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் மொத்தம் நம்ம இந்தியா வந்து ஆறு பதக்கங்கள் வென்றிருக்கு. அதில் ஒரு வெள்ளி பதக்கம், ஐந்து வெண்கல பதக்கம். ஒரு வெள்ளி பதக்கம் யார் வாங்கியிருக்காங்கன்னு பார்த்தோம்னாக்கா ஆண்களுக்கான ஈட்டி எறிதலில் வந்து நீரஜ் சோப்ரா வாங்கியிருக்காங்க. அடுத்து ஐந்து வெண்கல பதக்கத்தில் பார்த்தோம்னாக்கா மூன்று வெண்கல பதக்கம் வந்து துப்பாக்கி சுடுதல். ஃபஸ்ட்டு வந்து பெண்களுக்கான தனிநபர் பிரி பிரிவில் மனுபாகரும், அவங்க மனுபாகரே வந்து கலப்பு அணிகள் பிரிவில் வாங்கியிருக்காங்க. அவங்களோட மனுபாகரோட சேர்ந்து இன்னொருத்தவங்க யார் வாங்கியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா சரப்ஜோத் சிங். ஆண்கள் தனிநபர் த்ரீ பொசிஷன் பிரிவில் ஸ்வப்னில் குசால்ங்கிறவங்க தான் வந்து இவங்க மூணு பேரும் வெண்கலம்.
துப்பாக்கி சுடுதலில் வாங்கியிருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னா நான்காவது வந்து ஹாக்கி அணி, ஆண்கள் ஹாக்கி அணி வந்து வாங்கியிருக்கு வெண்கல பதக்கம். அதே போல் ஃபிஃப்த்து ஃபிஃப்த்து வெண்கலம் யார் வாங்கியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா ஆண்களுக்கான மல்யுத்தத்தில் அமன் செராவத் வாங்கியிருக்காங்க. மொத்தம் நம்ம இந்திய அணி வந்து ஆறு பதக்கம், ஐந்து பதக்கம், ஐந்து வெள் வெண்கல பதக்கம் ப்ளஸ் ஒரு வெள்ளி பத பதக்கம் உட்பட ஆறு பதக்கம் வென்று எழுபத்தி ஓராவது இடத்தை பிடிச்சிருக்கு முப்பத்தி மூன்றாவது கோடைக்கால ஒலிம்பிக் போட்டியில். இந்த போட்டி எங்கே நடந்திருக்குன்னு பார்த்தோம்னாக்கா பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் நடந்திருக்கு. ஃபஸ்ட்டு வந்து ஃபுல்லாக சொல்லிட்டேன் இந்த ஆறு பதக்கங்கள் வென்றதை. இப்போ வந்து தனித்தனியாக கொடுத்துருப்பேன். ஃபஸ்ட்டு அந்த வெண்கல பதக்கம் மூன்று துப்பாக்கி சுடுதலில் வாங்கினாங்களே, அதான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கின பதக்கம் பாரிஸ் ஒலிம்பிக். முதல் மூன்று பதக்கம் பார்த்தோம்னா துப்பாக்கி சுடுதலில் தான் வந்து வாங்கினாங்க. அவங்க மனுபாகர் இருக்காங்களே, அவங்க தான் வந்து வெண்கலம் வென்றாங்க. பத் மகளிர் பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் பிரிவில் வந்து ஃபஸ்ட்டு இந்தியாவின் மனுபாகர் வந்து வெண்கலம் வென்றாங்க முதல் பதக்கமாக. அடுத்து பார்த்தோம்னா பாரிஸ் ஒலிம்பிக்கிலே பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் கலப்பு அணிகள் பிரிவில் வந்து இந்தியாவின் மனுபாகர் மற்றும் சரப்ஜோத் சிங் இணை இவங்க வந்து வெண்கலம் வென்றாங்க. தேர்டு வந்து ஐம்பது மீட்டர் ரைஃபிள் த்ரீ பொசிஷன்ஸ் பிரிவில் இந்தியாவின் ஸ்வப்னில் குசால்ங்கிறவங்க வந்து வெண்கலம் வென்றாங்க. இதுதான் வந்து முதல் மூன்று பதக்கம் பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில். அடுத்து வந்து மனுபாகர். மனுபாகர் வந்து பார்த்தோம்னாக்கா இவங்க வந்து ஒ ஒலிம்பிக்லேயே வந்து ரெண்டு பதக்கத்தை வென்றிருக்காங்க. இந்த பாரிஸ் ஒலிம்பிக்கில் ரெண்டு பதக்கத்தை வென்றிருக்காங்க. எந்தெந்த இதுலன்னு பார்த்தோம்னா மகளிர் பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் பிரிவுலையும் கலப்பு ரெட்டையர் பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் பிரிவுலையும் வெண்கலம் வென்றிருக்காங்க. இதன் மூலம் ஒரே ஒலிம்பிக்கில் ரெண்டு பதக்கங்கள் வென்ற இந்திய வீராங்கனைங்கிற பெருமையை மனுபாகர் பெற்றிருக்காங்க. ஒரே ஒலிம்பிக்கில் ரெண்டு பதக்கங்களை வென்று வென்ற இந்திய வீராங்கனைங்கிற சாதனையை இவங்க வந்து படைச்சிருக்காங்க. ரெண்டுமே பார்த்தோம்னா வெண்கல பதக்கம். அடுத்து பார்த்தோம்னா நீரஜ் சோப்ரா, இவங்க வந்து வெள்ளி வென்றாங்க. இவங்க நம்ம பாரிஸ் ஒலிம்பிக்கில் வந்து ஒருத்தவங்க தான் வந்து வெள்ளி வென்றாங்க. அது இவங்க தான் நீரஜ் சோப்ரா. இவங்க பார்த்தோம்னா ஈட்டி எறிதலில் தான் வந்து வெள்ளி வென்றிருக்காங்க. ஆண்களுக்கான ஈட்டி எறிதல் போட்டியில் தான் வந்து பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் வெள்ளி வென்றிருக்காங்க. இவங்க வெள்ளி வென்றாங்க. அப்போ தங்கம் வென்றவங்க யாருன்னு பார்த்தோம்னாக்கா பாகிஸ்தானை சேர்ந்த அர்ஷத் நதீம். இதான் வந்து ரொம்ப முக்கியமானது, கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம வந்து நீரஜ் சோப்ரா வெள்ளி வென்றாங்கன்னு மட்டும் படிச்சிருப்போம், தங்கம் யார் வென்றாங்கங்கிறது கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தங்கம் யார் வென்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னாக்கா பாகிஸ்தானை சேர்ந்த அர்ஷத் நதீம். இவங்க தான் வந்து வெள்ளி வென்றிருக்காங்க. இந்தியாவை சேர்ந்த நீரஜ் சோப்ரா வந்து ஈட்டி எறிதலில் வெள்ளி வென்றிருக்காங்க. வெண்கலம் யார் வென்றிருக்காங்கன்னு பார்த்தோம்னாக்கா கரீபியன் கிரடாவை சேர்ந்த ஆண்டர்சன் பீட்டர். இவங்க நீரஜ் சோப்ரா பாத் இவங்க வந்து பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபது டோக்கியோ ஒலிம்பிக்கில் வந்து தங்கம் வென்றிருந்தாங்க. இந்த ஈட்டி எறிதல்லையே போன ஒலிம்பிக்கில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபது டோக்கியோ ஒலிம்பிக்கில் வந்து தங்கப்பதக்கம் வென்றிருந்தாங்க.
பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் நீரஜ் சோப்ராங்கிறவங்க ஈட்டி எறிதலில் வெள்ளி வென்றிருக்காங்க. இவங்களோட விளையாண்டு தங்கம் வென்றவங்க யாருன்னு பார்த்தோம்னா பாகிஸ்தானை சேர்ந்த அர்ஷத் நதீம். அடுத்த Current affairs பார்த்தோம்னா பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் வந்து நம்ம இந்திய ஹாக்கி அணி வந்து வெண்கல பதக்கம் வென்றதுன்னு பார்த்தோம். இவங்க வந்து ஸ்பெயினை வீழ்த்தி தான் வந்து வெண்கலம் வென்றிருக்காங்க. பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் இந்திய ஆடவர் ஹாக்கி அணி ஸ்பெயினை வீழ்த்தி தான் வந்து வெண்கலம் வென்றிருக்காங்க. இவங்க இவங்களுக்குள்ள ஒரு முக்கியமான பாயிண்ட்ஸ் என்ன சொல்லலாம்னா அடுத்தடுத்த ஒலிம்பிக் போட்டியில் இவங்க வந்து வெண்கலம் வென்றிருக்காங்க. அடுத்தடுத்த போட்டினா ரெண்டாயிரத்தி இருபது டோக்கியோ ப்ளஸ் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியிலையும் ரெண்டுத்துலேயுமே பார்த்தோம்னா வெண்கலம் வென்றிருக்காங்க. இதே போல் நம்ம இந்திய அணி வந்து முன்னாடியும் வந்து வெண்கலம் இந்த மாதிரி அடுத்தடுத்த போட்டியில் வின் பண்ணியிருக்கு. எப்போன்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு, இன்னொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு, இந்த மாதிரி அடுத்தடுத்த போட்டிகளில் முன்னையும் வந்து வின் பண்ணியிருக்கு. அப்பையும் பார்த்தோம்னா வெண்கல பதக்கம் தான் வென்றிருக்கு. ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அதே போல் அடுத்தடுத்த போட்டியில் இப்போ வந்து நம்ம இந்திய ஹாக்கி அணி ஒலிம்பிக் போட்டியில் அடுத்தடுத்த போட்டிகளில் பதக்கம் வென்றிருக்கதா சொல்லியிருக்காங்க. அடுத்த Current affairs பார்த்தோம்னா பாரிஸ் ஒலிம்பிக்லேயே வந்து ஸ்வப்னில் குசாலுங்கிறவங்க வெண்கலம் வென்றிருக்கிறதா பார்த்தோம். இவங்களும் பார்த்தோம்னா துப்பாக்கி சுடுதலில் தான் வந்து ஸ்வப்னில் குசா குசால் வந்து வெண்கலம் வென்றாங்க. இவங்க வந்து எந்த இதில் பதம் வாங்கியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா ஐம்பது மீட்டர் ரைஃபிள் த்ரீ பொசிஷன் தனிப்பிரிவில் தான் வந்து இவங்க வெண்கலம் வாங்கியிருக்காங்க. இவங்களுடைய விளையாடி தங்கம் வெள்ளி விழா வென்றவங்க யாருன்னு பார்த்தோம்னா சீனாவை சேர்ந்த ஒய்கே லூ, இவங்க தான் வந்து தங்கம் வென்றிருக்காங்க. வெள்ளி யார் வாங்கியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா உக்ரைனை சேர்ந்த குலிஸ், இவங்க தான் வந்து வெள்ளி வென்றிருக்காங்க. பாரிஸ் ஒலிம்பிக்லேயே வந்து த ஐம்பது மீட்டர் ரைஃபிள் த்ரீ பொசிஷன் தனிநபர் பிரிவில் நம்ம இந்தியாவை சேர்ந்த ஸ்வப்னில் குசேலுங்கிறவங்க வெண்கலம் வென்றிருக்காங்க. அடுத்த Current affairs பார்த்தோம்னாக்கா மகளிர் பளு தூக்குதல் வீராங்கனையான மீராபாய் சானு இருக்காங்களே, அவங்க வந்து நூல் இழையில் வந்து பதக்கத்தை வந்து கைவிட்டிருக்காங்க. இவங்க வந்து நான்காவது இடம் பிடிச்சிருக்காங்க. மகளிர் பளு தூக்குதல் நாற்பத்தி ஒன்பது கிலோ எடை பிரிவில் இந்திய வீராங்கனை மீராபாய் சானு நான்காவது இடம் பிடித்து நூல் இழையில் பதக்கத்தை வென்றிருக்காங்க. இவங்களோட விளையாண்டு அந்த தங்கம் வெள்ளி வெண்கலம் பதக்கம் வென்றவங்க யாருன்னு பார்த்தோம்னாக்கா சீனாவை சேர்ந்த ஹோ ஜியோஹி தங்கம் வென்றிருக்காங்க. ருமேனியாவை சேர்ந்த மிஹேலா லா வாலண்டினா இவங்க தான் வந்து வெள்ளி வென்றிருக்காங்க. தாய்லாந்தை சேர்ந்த கம்போவோ சுரோச்சனா இவங்க வந்து வெண்கலம் வென்றிருக்காங்க. அடுத்த Current affairs பார்த்தோம்னாக்கா பாரிஸ் ஒலிம்பிக்லேயே வந்து அமன் செராவத்துங்கிறவங்க வெண்கலம் வென்றாங்கன்னு பார்த்தோம். இவங்க வந்து எதில் ப வெண்கலம் வாங்கியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா ஆடவருக்கான ஐம்பத்தி ஏழு கிலோ மல்யுத்த போட்டியில் தான் வந்து ஃப்ரீ ஸ்டைல் பிரிவில் வெண்கலம் வென்றிருக்காங்க. அமன் செராவத் நம்ம இந்திய வீராங்க வீர வீரரான அமன் அமன் செராவத் வந்து ஆண்களுக்கான ஐம்பத்தி ஏழு கிலோ ஃப்ரீ ஸ்டைல் பிரிவில் தான் வந்து வெண்கலம் வென்றிருக்காங்க. பாரிஸ் ஒலிம்பிக்லேயே வந்து அமன் செராவத் மல்யுத்தத்தில் வந்து வெண்கலம் வென்றிருக்காங்க.
இவங்களுக்குரிய சிறப்பான பாயிண்ட்ஸ் என்ன சொல்கிறேன்னாக்கா, அறிமுக ஒலிம்பிக்லேயே வந்து பதக்கம் வென்றிருக்காங்க. அமன் செராவத் வந்து அறிமுக ஒலிம்பிக்லேயே வந்து பதக்கம் வென்றிருக்காங்க. அடுத்த Current affairs பார்த்தோம்னா வினேஷ் போகத். இது உங்களை பற்றி எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரியும், நியூஸில் பார்த்துருப்போம். என்னன்னாக்கா பாரிஸ் ஒலிம்பிக்கில் வந்து இந்திய வீராங்கனையான வினேஷ் போகத் வந்து இறுதிப் போட்டிக்கு சில மணி நேரத்துக்கு செல்கிறதுக்கு முன்னாடி நூறு கிராம் எடை அதிக அதிகமாக இருந்ததுனால இவங்க வந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. ஐம்பது கிலோ எடை பிரிவில் தான் இவங்க வந்து இவங்க போட்டியிட்டாங்க. அதில் வந்து இவங்க வந்து நூறு கிராம் எக்ஸ்ட்ரா இருந்ததுனால ஃபைனலில் வந்து இவங்க வந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. இதுவும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா கோல் கீப்பர் பிஆர் ஸ்ரீஜேஷ். இவங்க வந்து நம்ம இந்திய ஹாக்கி வீரர். இவங்க வந்து இப்போ பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியோட ஓய்வு பெறுறதா அறிவிச்சிருக்காங்க. பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியுடன் இந்திய ஹாக்கி அணியின் கோல் கீப்பரான பிஆர் ஸ்ரீஜேஷ் இவங்க வந்து ஓய்வு பெற்றிருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னா ஒலிம்பிக் ஆர்டர் விருது யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தோம்னா நம்ம இந்திய துப்பாக்கி சுடுதல் வீரரான அபினவ் பிந்த்ரா இவங்களுக்கு தான் வந்து சர்வதேச ஒலிம்பிக் கவுன்சிலால் கவுன்சில் மூலியமாக வழங்கப்பட்டிருக்கு. இவங்க பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி எட்டில் பெய்ஜிங்கில் நடந்த ஒலிம்பிக் போட்டியில் ஆண்களுக்கான துப்பாக்கி சுடுதல் பத்து மீட்டர் ஏர் ரைபிள் பிரிவில் வந்து தங்கப்பதக்கம் வென்றிருக்காங்க. அப்போ இவங்க வென்றதன் மூலம் ஒலிம்பிக்லேயே வந்து நம்ம இந்தியாவை சேர்ந்த தனிநபர் பிரிவில் தங்கம் பதக்கம் வென்ற முதல் இந்தியருங்கிற பெருமையை இவங்க படைச்சாங்க. ஒலிம்பிக் ஆர்டர் விருது யாருக்கு வாங்க கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தோம்னாக்கா நம்ம இந்திய துப்பாக்கி சுடுதல் வீரரான அபினவ் பிந்த்ராவுக்கு கொடுத்துருக்காங்க. பாரிஸ் ஒலிம்பிக் போட்டி பார்த்தோம்னாக்கா பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் வந்து நடந்திருக்கு. முப்பத்தி மூன்றாவது கோடைக்கால ஒலிம்பிக் போட்டி எப்போ நடந்திருக்குன்னு பார்த்தோம்னா ஜூலை இருபத்தி ஆறுலேருந்து ஆகஸ்ட் பதினொன்று வரை நடந்திருக்கு. இதில் நம்ம இந்தியா வந்து ஆறு பதக்கங்களோட எழுபத்தி ஓராவது இடத்த பிடிச்சிருக்கு. ஆறு பதக்கத்துலேயும் பார்த்தோம்னாக்கா ஒரு வெள்ளி பதக்கம் ப்ளஸ் ஐந்து வெண்கல பதக்கம், மொத்தம் ஆறு பதக்கத்தோட எழுபத்தி ஓராவது இடத்த பிடிச்சிருக்கு. ஒரு வெள்ளி பதக்கம் யார் வென்றிருக்காங்கன்னு பார்த்தோம்னா ஆண்களுக்கான தனிநபர் ஈ சாரி ஆண்களுக்கான ஈட்டி எறிதல் போட்டியில் வந்து நீரஜ் சோப்ரா. ஐந்து வெண்கல பதக்கம் பார்த்தோம்னா மூன்று வெண்கல பதக்கம் பார்த்தோம்னாக்கா ஃபஸ்ட்டு மூன்று பத வெண்கல பதக்கம் வந்து துப்பாக்கி சுடுதல்லையே வாங்கிட்டாங்க. மனுபாகருங்கிறவங்க ரெண்டு பிரிவில், பெண்கள் தனிநபர் பிரிவில் ப்ளஸ் கலப்பு அணி பிரிவில். அவங்க மனுபாகரோட க கலப்பு அணு பிரிவில் சேர்ந்து இன்னொருத்தவங்க யார் விளையாடினாங்கன்னு பார்த்தோம்னா சரப்ஜோத் சிங். அதே போல் ஆண்களுக்கான தனிநபர் த்ரீ பொசிஷன் பிரிவில் வந்து ஸ்வப்னில் குசால்ங்கிறவங்க வெண்கலம் வென்றிருக்காங்க. மொத்தம் இது மூணு வெண்கலம் முடிஞ்சிருச்சு. அடுத்து நான்காவது வெண்கலம் வந்து ஹாக்கி அணி வென்றிருக்காங்க. நம்ம இந்திய ஹாக்கி அணி வென்றிருக்காங்க. அடுத்து வந்து ஐந்தாவது வெண்கலம் வந்து ஆண்களுக்கான மல்யுத்தத்தில் வந்து அமன் செராவத் வாங்கியிருக்காங்க.